هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா. நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்து பாதுகாத்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய, வார்த்தைகள் வர்ணனைக்குள் சிறைப்படுத்த முடியாத அந்த ஏக இறைவனை துதித்தவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான உத்தம தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாருடைய கண்ணியமிக்க குடும்பத்தினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், இமாம்கள், சுஹதாக்கள், மேலும் இந்த வெள்ளிக்கிழமை இறைவன் கடமையாக இருக்கக்கூடிய இந்த ஜும்மாவை நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அந்த வற்றாத பெருங்கருணையாளனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த ஜும்மாவுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மிக பெரும் கிருபையினால் மீண்டும் ஒரு ஜும்மாவை அடையக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருப்பதோடு புனிதமிக்க மாதம் என்று சொல்லப்படக்கூடிய இறைவனுடைய அருள்மழை பொழியக்கூடிய ஒரு மகத்தான கருணையின் மாதத்தை அடைய இருக்கின்றோம். அல்லாஹு தாலா முதலாவதாக இங்கே இருக்கக்கூடிய நம் அனைவர்களையும் அந்த ரமலானுடைய அனைத்து நோன்புகளையும் முழுமையாக நிறைவேற்றி ரமலானுடைய முழுமையான பயன்களை பெற்று சொர்க்கத்திலே ரையான் என்று சொல்லப்படக்கூடிய, அதாவது யாரெல்லாம் நோன்பாளிகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்காக பிரத்யேகமாக இருக்கக்கூடிய அந்த ரையானுடைய என்று சொல்லப்படக்கூடிய சொர்க்கத்தில் வீற்றிருக்கக்கூடிய நல்ல நல்ல சாலிகான மனிதர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக என்று துவா செய்தவனாக, அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், இறைவனால் படைக்கப்பட்ட இந்த வருடத்தில் பனிரெண்டு மாதங்களில் ஒரு மாதமாகிய ரமலான் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு புனிதமான மாதத்தை நாம் அடைய இருக்கின்றோம். எல்லா மாதங்களும் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வால் உருவாக்கப்பட்டவை என்றாலும் கூட, அல்லாஹ் தாலா எல்லா மாதங்களிலும் அருள்மழை பொழியக்கூடியவன் என்றாலும் கூட, அல்லாஹ் தாலா எல்லா மாதங்களிலும் கருணையை பொழியக்கூடிய என்றாலும் கூட, அல்லாஹ் தாலா ரமலானுடைய மாதத்திற்கு சில தனிப்பட்ட சில பிரத்யேகமான சலுகைகளை கொடுத்திருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு முன்னுள்ள மாதத்தில், அதாவது நாம் இன்னைக்கு இருக்கிற மாதிரி ரமலான் வருவதற்கு முந்தைய மாதத்தில் தனக்கு கூட இருந்த மக்களிடத்திலே ஒரு செய்தியை சொல்றாங்க. அது என்ன செய்தி அப்படின்னா, மக்களே அறிந்து கொள்ளுங்கள், உங்களை நோக்கி இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மிக அருமையான அருள் நிறைந்த மாதம் வர இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா அந்த மாதத்தை நீங்கள் அடையும் போது அதில் நோன்பு நோற்பதை உங்களுக்கு கடமையாக ஆக்கியிருக்கின்றான். மேலும் அந்த மாதத்தில் இரவு தொழுகைகளை தொழுவதை அவன் இறைவன் விரும்பத்தக்கதாக ஆக்கியிருக்கின்றான். அந்த மாதத்தில் ஒரு இரவு இருக்கிறது, லைலத்துல் கதருடைய இரவு. அந்த ஒரு இரவானது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. ஒரு ஆயிரம் மாதங்கள் நீங்கள் நின்று வணங்கினால் உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அது அந்த ஓரிரவில் அல்லாஹ் தஆலா தரும். அப்ப அது ஒரு விஷயம் நமக்கு போதுமானது. ரமலான் எவ்வளவு மகத்தானது, எவ்வளவு கருணை மிக்கது என்பதை உணர்த்துவதற்கு. அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒருவர் அந்த மாதத்தில் ஒரு நல்லதை செய்து கொள்ளட்டும், ஒரு சுன்னத்தை செஞ்சுக்கிட்டோம், ஒரு நஃபிலை செய்து கொள்ளட்டும். அவ்வாறு அந்த ரமலானுடைய மாதத்தில் ஒருவர் ஒரு நல்ல காரியத்தை செய்தார், ரமலான் அல்லாத காலங்களில் ஒரு கடமையான காரியத்தை செய்த நன்மை அவருக்கு கிடைக்கும். ரமலான் மாசத்துல ஒரு நஃபிலான ஒரு காரியத்தை செஞ்சா, ஒரு சுன்னத்தான காரியத்தை செஞ்சா, ரமலான் அல்லாத மாசத்துல ஒரு கடமையை ஃபர்ல செஞ்சா என்ன நன்மை கிடைக்குமோ அது அவருக்கு கிடைக்கும். மேலும் பிற மாதத்தில் செய்யக்கூடிய அமலை ரமலான் மாதத்தில் செய்யும் போது அவர் எழுபது மடங்கு அதிகமான கூலியை பெறுகிறார். ரமலான்ல, ரமலான் அல்லாத மாதத்துல குரான்ல ஒரே ஒரு எழுத்து ஓதுறீங்க, பத்து நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அலீஃப் லாம் மீம். அலீஃப் என்பது ஒரு எழுத்து, பத்து நன்மை. லாமுங்கிறது ஒரு எழுத்து, பத்து நன்மை. மீம்ங்கிறது வந்து பத்து முப்பது நன்மை. அது ரமலான்ல ஓதுனீங்கன்னா முப்பது இன்ட்டு எழுபது நன்மை, எழுபது மடங்கு உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். ரமலான் என்பது சகிப்புத்தன்மை மிக்க மாதமாகும், பொறுமை தேவைப்படக்கூடிய மாதமாகும். அந்த பொறுமைக்கு சகிப்புத்தன்மைக்கு கூலியாக அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை கொடுக்கின்றான். மேலும் யார் ஒருவர் அந்த ரமலானுடைய மாதத்துல நோன்பாளி நோன்பு திறப்பதற்கு உணவு வழங்குகிறாரோ அல்லது நோன்பாளி நோன்பு திறப்பதற்கு பானங்களை கொடுக்கிறாரோ அவருடைய பாவங்கள் அவருக்கு மன்னிக்கப்படுகின்றன. நோன்பு நோற்பவருக்கு அல்ல, நோன்பு நோற்பவருக்கு யார் நோன்பு திறக்க உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அவரது தோள்கள் நரக நெருப்பு கருகுவதிலிருந்து பாதுகாக்கப்படுகின்றது. நோன்பு நோற்றவருக்கு இதனால என்ன ஆகாது, நோன்பு நோட்டார்ல அவருக்கு வழங்கப்படக்கூடிய நன்மைகள் எதுவும் குறைக்கப்பட மாட்டாது. நோன்பு நோற்றவருக்குள்ள நன்மைகள் தாராளமாக கிடைக்கும். அது இல்லாம நோன்பு நோற்றவருக்கு யார் நோன்பு திறக்க உதவி செய்யறாங்களோ அவங்களுக்கு அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அப்ப இதை சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாம பெரும்பாலும் நாம என்ன நினைக்கிறோம், நோம்பாளிக்கு நோன்பு திறக்க உணவு கொடுத்தா, தண்ணீர் கொடுத்தா, பானம் கொடுத்தா நமக்கு நோன்பாளிக்கு கொடுப்பதை போல் நன்மையை தருகிறான் என்று சொன்னவுடன் மக்கள் எல்லாம் எங்களால முடியாது, அவ்வளவு பொருளாதாரத்தை செலவு பண்ண முடியாதுன்னு நினைக்கிறோம். நோன்பாளி நோன்பு திறப்பதற்கு நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணீர் கொடுத்தால் கூட, ஒரு பேரித்தம்பழம் கொடுத்தால் கூட அல்லாஹ் உங்களுக்கு அந்த நன்மையை வழங்குகிறான். அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் நோன்பாளிக்கு என்ன தரீங்கன்றது முக்கியம் இல்லை. நோன்பாளிக்கு உங்களுடைய நீயத்தை அடிப்படையாக வைத்து ஒரு முழு உணவு கொடுத்தாலும் சரி, இல்லை அதில் பகுதியை கொடுத்தாலும் உங்களுக்கு அல்லாஹ் தஆலா உங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். மேலும் அந்த நபர்கள் மறுமையுடைய மறுமையுடைய நாள்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கௌதர் தடாகத்தில், சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தடாகத்துல நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை பெறுவார்கள். சொர்க்கம் மறுமை நாள்ல நியாய தீர்ப்பு நாள்ல எல்லா மனிதர்களும் நமக்கு என்ன ஆகுமோ என்று பயந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில, நமக்கு யாரோ உதவி செய்ய மாட்டாங்களா என்று பதைபதை கூட இருக்கக்கூடிய வேளையில, நமக்கு யாராவது சிபாரிசு செய்ய மாட்டாங்களா, நாம் நரகத்திலிருந்து காப்பாற்றப்பட மாட்டாமா என்று பயந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணுவாங்க, அவருடைய கௌமுகளின் சிலருக்கு அந்த கௌசர் தடாகத்தில் நீர் அருந்துவார்கள், நீர் கொடுப்பார்கள். அந்த நீரை யார் அருகிறார்களோ, யார் அருந்துகிறார்களோ அவங்க சொர்க்கம் செல்லும் வரைக்கும் அவர்களுக்கு அதுக்கு பிறகு தாகம் என்பதே ஏற்படாது. மேலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பெரிய ஹதீஸ், இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க, இந்த ரமலான் மாதத்தில் இரண்டு கட்டளைகளை நீங்கள் இரண்டு கட்டளைகளை நீங்கள் சரியாக கடைபிடித்தால் அது உங்களுக்கு நன்மையை பெற்றுத் தரும். அது என்ன அப்படின்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவினுடைய அடிப்படையில உங்களுடைய இறைவனுக்கும் உங்களுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டவர்களாக நடந்து கொள்ளுங்கள். ரமலான் மாசத்துல என்ன பண்ணுங்க? லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவுடைய அடிப்படையில அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு, அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளைகளுக்கு கட்டுப்படுங்கள். இரண்டாவது, தௌபா செய்யுங்கள். அப்ப ரமலான் நம்ம அதிகமா செய்ய வேண்டிய முக்கியமான அமல்கள் ஒண்ணு என்ன? தௌபா. இறைவனிடத்துல பாவ மன்னிப்பு கோருவது. மனிதர்களாக இருக்கக்கூடிய நம்ம எல்லாருமே பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். யாருமே வந்து நான் என் வாழ்நாள பாவமே செஞ்சதில்லை அப்படின்னு சொல்றதுக்கு யாராலும் முடியாது. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, ஆதமுடைய மகன் பாவம் செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். அதுல யார் சிறந்தவர்னா, தான் செய்த பாவம் என்று தெரிந்தவுடன் அதை உணர்ந்து திருந்தி அல்லாஹ்விடத்துல யார் கண்ணீர் விட்டு அழுகிறாரோ, யார் இனிமேல் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன்னு சொல்றானோ அவன்தான் உங்களில் சிறந்தவன் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அடுத்து சொல்றாங்க, மேலும் இரண்டு துவாக்களை இரண்டு துவாக்களை அதிகமா ரமலான்ல கேளுங்க. ஒண்ணு, சொர்க்கத்தில் இறைவன் நம்மை சேர்க்க வேண்டும். இரண்டாவது, நரகத்திலிருந்து இறைவன் நம்மை பாதுகாக்க வேண்டும். அப்ப அந்த ஹதீஸ்ல நாலு விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. என்ன நாலு விஷயம்? ஒண்ணு, லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவுடைய அடிப்படையில அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு வாழணும், அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு வாழணும். இரண்டாவது, தௌபா செய்ய வேண்டும், பாவ மன்னிப்பு கோர வேண்டும். மூன்றாவது, சொர்க்கத்தில் நம்மை சேர்க்குமாறு அல்லாஹ்விடத்துல துஆ கேட்க வேண்டும். நான்காவது, நரகத்திலிருந்து நம்மை பாதுகாப்பதற்காக அல்லாஹ்விடத்துல என்ன பண்ணணும்? துஆ செய்யணும். இந்த ரமலான் மாசத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்துல நிறைய கடமைகள் இருக்கு. தொழுகை, ஹஜ்ஜு, ஜக்காத், நிறைய கடமைகள் இருக்கு. இந்த கடமைகளுக்கும் நோன்புக்கும் உள்ள ஒரு பெரிய வித்தியாசம் என்ன தெரியுமா? இப்ப நம்ம எல்லாம் இங்க தொழு வந்திருக்கிறோம். இப்ப ஒரு வீடியோல போட்டோ பிடிச்சாங்கன்னா, கேமரா பிடிச்சாங்கன்னா, அல் அக்ஸா பள்ளிக்கு யார் யாரெல்லாம் தொழு வந்தா ஈஸியா எல்லாராலையும் நோட் பண்ண முடியும். ஜக்காத் ஒரு ஆள் கொடுக்குறீங்க, இன்னார் கொடுத்தார் இன்னார் பெற்றுக்கொண்டார் என்பது எல்லாருக்கும் தெரியும். ஹஜ்ஜுக்கு போனா கேட்கவே வேணாம், உம்ரா போனா கேட்கவே வேணாம். உம்ரா போறதுக்கு முன்னாடி, ஹஜ்ஜுக்கு போறதுக்கு முன்னாடி நான் உம்ரா போறேன், ஹஜ்ஜுக்கு போறேன், நான் ஏதாவது பாவம் செஞ்சிருந்தா எனக்காக மன்னிச்சிருங்க அப்படின்னு அவங்க ஒரு ஒரு ஆட்டையும் கேட்டுட்டு போவாங்க. ஃபேஸ்புக்கில் எழுதி போடுவாங்க, சோசியல் மீடியாவில் எழுதி போடுவாங்க. ஆனா உலகத்திலேயே இஸ்லாமிய மார்க்கத்துல ஒரு கடமை, அந்த நபரை தவிர அவர் யாருக்கும் எது தெரியாதுன்னா நோன்பு தான். இப்ப அடுத்த வாரம் எல்லாம் இங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க. சப்போஸ் நீங்க நோன்பு வைக்காம உட்கார்ந்தாலும், இப்ப இவர் நோன்பு வைக்காம உட்கார்ந்தா இவர் மேல பச்சை லைட்லாம் எரியாது, ஏ நோன்பு வைக்காம இருக்க தெரியாது. அப்ப நோன்பு என்பது முழுக்க முழுக்க அவருக்கும் அல்லாஹ்வுக்கும் மட்டுமே தெரிந்த விஷயம். மனிதர்கள் நினைச்சா மத்தவங்க முன்னாடி தண்ணி குடிக்காம, மத்தவங்க முன்னாடி சாப்பிடாம அவங்களால மனிதர்களை ஏமாற்ற முடியும். அதனாலதான் அல்லாஹ் தஆலா சொல்றான், மற்ற கடமைகளை போல அல்ல நோன்பு, நோன்பு எனக்குரியது, நோன்புக்குரிய கூலியை நானே கொடுப்பேன்கிறான். அதாவது மற்ற கடமைகளுக்கு அல்லாஹ் கூலி கொடுப்பான், இந்த மலக்கு மூலமா இந்த நபர் மூலமா கூலி கொடுப்பான். ஆனா இந்த நோன்பை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க இல்லை, நானே நேரடியாக கூலி கொடுப்பேன். அப்ப என்னன்னா நோன்புடைய முக்கியத்துவம் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா நோன்பு நோன்புல வந்து ஒரு மனிதன் வந்து இப்ப நிறைய பேர் இந்த வெளிநாட்டுல வேலை பார்த்தவங்க இருப்பீங்க. இந்த வெயில் காலங்கள்ல பாத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு டிகிரி ஐம்பத்தாறு டிகிரி இருக்கும். அந்த மாதிரி உருகக்கூடிய வெயில்ல அறுபதாவது மாடியில அறுபத்தஞ்சாவது மாடியில என்ன அந்த ஒரு ஒரு கவரால் மாதிரி போட்டுட்டு வேலை செய்யக்கூடிய நபர்கள், அந்த வெயில் எந்த அளவுக்கு வெயில் இருக்குன்னா அவங்க கவரால கட்டி குடிஞ்சா அப்படி வேர்வை வேர்வை ஊத்தும். அந்த மாதிரி வெயில்ல கூட, அந்த மாதிரி கஷ்டமான நேரத்துல கூட அவங்க அல்லாஹ்வுக்காக என்ன பண்றாங்க, சாப்பிடாம இருக்கிறாங்க, அல்லாஹ்வுக்காக தண்ணி குடிக்காம இருக்கிறாங்க. அந்த மாதிரி மற்றவர்களுக்காக அல்லாமல் அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய காரணத்தினால்தான் அல்லாஹ் நோன்பை பற்றி சொல்லும் போது இந்த நோன்பு எனக்குரியது, இதற்குரிய கூலியை நானே கொடுப்பேன் என்று சொல்லுகின்றான். அது மட்டுமல்ல, முஸ்லீம் இஸ்லாம் என்பது ஒரு சமத்துவ மார்க்கம். இஸ்லாம் வந்து ஒரு சகோதரத்துவ மார்க்கம், சமத்துவமான மார்க்கம் என்பதற்கு இஸ்லாத்துடைய எல்லா கடமைகளும் அத்தாட்சி. இப்ப தொழுகை எடுத்துக்க, தொழுகையை பொறுத்த வரைக்கும் நோன்பு தொழுகையில பணக்காரர்களுக்கு முதல் வரிசை, ஏழைகளுக்கு இரண்டாவது வரிசை, இந்த குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு அப்படி எந்த பாக பிரிவினும் இஸ்லாத்தில் கிடையாது. இந்த நாட்டுடைய ஜனாதிபதியாக இருந்தாலும் அவர் கடைசியில வந்தா என்ன பண்ண முடியும்? அவர் கடைசி தொழுகையில தான் நிற்கணும். என்னன்னு கேட்டா, இந்த தெரு இருக்க, இந்த தெருவுக்கு பெயர் வந்து மௌலவி அப்துல் ரஹ்மான் தெரு இல்லையா? இந்த அப்துல் ரஹ்மான் இஸ்லாத்துக்கு வருவதற்கு காரணமே அவர் இந்த ரயில்வே கேட்ல இருந்த போது அவங்க பிராமணர்களுக்கு வந்து அந்த காலை நேரம் பிரம்ம முகூர்த்தம் வாங்க. காலை நேரம் வந்து பிராமணர்களை பொறுத்த வரைக்கும் அந்த மூணு டு அஞ்சு ரொம்ப முக்கியமான நேரம். அந்த சமயத்தில் கேட்ட இந்த பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலுடைய அதான் அந்த பள்ளிவாசல மக்கள் ஒற்றுமையாக ஒரே அணியாக இருந்ததுதான் அவர் இஸ்லாத்தின் பால் ஈர்த்தது. இஸ்லாத்தின் பால் வந்து அவர் முகமது கசாலி ரஹ்மத்துல்லாஹி எழுதிய பல நூல்களை அவர் வந்து மொழிபெயர்த்திருக்கார். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அது நம்ம ஊர்வாசிகளுக்கே அதை பற்றி முழுமையான ஒரு விஷயம் தெரியாது. அவருடைய புத்தகங்கள் இன்றளவுக்கும் வந்து கோட்டக்குப்பத்தில் இருக்கக்கூடிய நூலகத்தில் இருக்கு. அப்ப அவங்கெல்லாம் வந்ததுக்கு காரணம் தொழுகை வந்து சமத்துவமா எல்லாரையும் நடத்தது. அதே தான் நோன்புலையும். நோன்பை பொறுத்த வரைக்கும் பணக்காரங்களுக்கு ஒரு விதமான நோன்பு, ஏழைக்கு ஒரு விதமான நோன்பு, கருப்பர்களுக்கு ஒரு விதமான நோன்பு, வெள்ளை வெள்ளையர்களுக்கு அப்படி எதுவுமே கிடையாது. நோன்பை பொறுத்த வரைக்கும் நீ இஸ்லாம் ஆயிட்டியா, முஸ்லீம் ஆயிட்டியா, லாயிலா கலிமா சொல்லியிருக்கிறியா, கண்டிப்பாக நோன்பு வைக்க வேண்டிய கடமை.
யாருக்கு அல்லாஹ் சலுகைகள் கொடுத்திருக்கிறானோ அந்த நபர்களை தவிர வேற எந்த மனிதர்களாக இருந்தாலும் ரமலானுடைய மாதத்தை நீங்கள் அடைந்து விட்டால், சஹரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் இறக்கப்பெற்ற அந்த ரமலான் மாதத்தை நீங்கள் அடைந்து விட்டால் நீங்கள் நோன்பு நோக்க வேண்டும். அப்ப நோன்பு நோக்குவதில் யாருக்கும் என்ன இல்லை, எந்த விதமான டிஸ்கிரிமினேஷனோ யாருக்கும் எந்த விதமான பாகுபாடோ கிடையாது. அதனால்தான் அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லும் போது ரமலான் மாதம் எத்தகையது என்றால் அதில்தான் மனிதர்களுக்கு முழுமையான வழிகாட்டியும் நேர்வழியின் தெளிவான அறிவுரைகளை கொண்டதும் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய குர்ஆன் இறக்கப்பட்டது. இப்ப ரமலான்ல நோன்பு நாம் ஏன் இருக்கிறோம் என்பதை புரிஞ்சுக்கணும்னா ரமலான்ல தான் குர்ஆன் இறக்கப்பட்டது. ரமலான்ல தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையில இருந்தபோது அந்த மக்கத்து மக்கள் பார்க்கிறாங்க, மக்கத்து சூழலை பார்க்கிறாங்க. அந்த மக்கள் மௌட்டீகத்தில் இருக்கிறாங்க, ஜாஹிலியாவுடைய கலாச்சாரத்தில் இருக்கிறாங்க, தாங்கள் வடித்த கற்களை சிலைகளாக வணங்கி கொண்டிருக்கிறார்கள், வலியவர்கள் ஏழைகளை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள், பெண்கள் ஒரு போக பொருளாக கருதி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சமூகத்தினுடைய அத்துணை சீர்கேடுகளும் இந்த மக்கா நகரத்தில் இருந்துச்சு. அப்ப இதிலிருந்து எவ்வாறு இவர்களை மீட்டெடுப்பது என்ற அடிப்படையில அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஹிரா குகையில இருந்தபோது அவர்களுக்கு வஹி வந்த மாதம், குர்ஆனுடைய முதல் வசனம் இறங்கிய மாதம், இக்ர பிஸ்மி ரப்பிக்கல்லதி இறங்கிய மாதம் இந்த ரமலானுடைய மாதம். அந்த அதற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக நம்ம என்ன பண்றோம், அந்த நோன்பை நோற்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி பெருநாளை கொண்டாடுகிறோம். அதனால்தான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மாதத்தினுடைய ஆரம்பம் அருள்மிக்கதாகும், இந்த மாதத்துடைய நடுப்பகுதி பாவ மன்னிப்பை வழங்கக்கூடியதாகும், இந்த மாதத்துடைய இறுதி பகுதி நரக நெருப்பிலிருந்து உங்களை பாதுகாக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. மேலும் ரமலான் மாதம் வந்துவிட்டால் சொர்க்கத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்துடைய வாசல்கள் அடைக்கப்படுகின்றன, சைத்தான்களுக்கு விலங்கிடப்படுகின்றது. இது சில பேர் கேட்டாங்க, அது எப்படி ரமலான் மாசம் வந்து சொர்க்கத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்துடைய வாசல்கள் மூடப்படுகின்றன? பள்ளிவாசலை பார்த்தாலே தெரியும் இல்லையா? ரமலான் மாசம் வந்தாலே எல்லாரும் பள்ளிவாசலுக்கு வருவாங்க. அப்ப இயல்பாகவே அல்லாஹ் என்ன பண்றான், ஒரு ஒரு ரசவாதத்தை மனிதர்கள் உள்ளங்களை ஏற்படுத்தியிருக்கிறான். ரமலானுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த சாப்பிட்ட கையால காக்கா ஓட்டாதவங்க கூட ரமலான் வரும்போது பக்கத்து வீட்டுக்காரர் நோன்பு இருந்தா அவருக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும், அது சின்ன வருதா இல்லையா? அப்ப அல்லாஹு தாலா வந்து இந்த மாதத்திற்கென்று சில சிறப்புகளை என்ன பண்றான், கொடுத்திருக்கின்றான். இந்த மாதத்தில் சைத்தான்களுக்கு என்ன விலங்கிடப்படுகின்றன. அப்ப இந்த நோன்பு என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கடமை என்ற காரணத்தினால்தான் முஸ்லிம் சமூகத்துக்கு மட்டுமல்ல, இதற்கு முன்னால் வந்த சமூகங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாரு உறுதியான நம்பிக்கையுடனும் நற்கூலியை எதிர்பார்த்தும் ரமலானுடைய மாதத்தில் நோக்கி நோன்பு நோக்கிறாரோ அவருடைய முந்தைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகின்றன. இப்ப முஸ்லிம்களாகிய நம்ம நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும்னா இந்த ரமலானை ஒரு நொடி கூட வீணாக்காமல், ஒரு சிறிது கூட வீணாக்காமல், அசட்டையாக இருந்து விடாமல் இந்த ரமலானுடைய மாதத்தை இறைவனுடைய பாதையில முழுமையாக நாம் ஒப்படைக்க வேண்டும். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நோன்பு நோக்கும் போது உங்களில் யாரும் சண்டையிட்டுக் கொள்ள வேண்டாம். நீங்கள் நோன்பு நோற்று தீமையான வார்த்தைகளை பேசாதீர்கள், தகாத வார்த்தைகளை பேசாதீர்கள். நீங்க இதெல்லாம் செஞ்சுட்டு வெறுமனே பசித்திருப்பதாலும் வெறுமனே தாகித்திருப்பதாலும் இறைவனுக்கு எந்த தேவையும் இல்லைங்க. நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நோம்புனா சாறு செஞ்சா போதும், சாறு செஞ்சுட்டு இஃப்தார் திறந்தா போதும், நடுவுல என்ன வேணா பண்ணிக்கலாம் அப்படின்னு அது நோன்பு இல்லை. ஏன்னா இஸ்லாம் வந்து ஒவ்வொரு கடமைக்கும் என்ன பண்ணிருக்கு, இஸ்லாம் வந்து ஒவ்வொரு கடமைக்கும் ஒரு நோக்கம் வச்சிருக்கு. நோன்பை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்ற பொழுது, நோன்பை ஏன் கடமையாக்கிறோம் என்றால் உங்களிடத்தில் தத்தகூன், அல்லாஹ்வை பயப்படக்கூடிய தன்மை உங்களுக்கு வரணும். இந்த பன்னெண்டு மணி நேரம் பதிமூணு மணி நேரம் சாப்பிடாம இருக்கிறோம், தண்ணி குடிக்காம இருக்கிறோம். யாருக்கும் தெரியாம நினைச்சா சாப்பிடலாம், யாருக்கும் தெரியாம நினைச்சா தண்ணி குடிக்கலாம். ஆனா குடிக்காம இருக்கிறோம். யார் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான். அப்ப அந்த அச்ச உணர்வு நோன்பு திறந்த பிறகு இருக்கணும், நோன்பு இல்லாத மாதங்களே இருக்கணும். அடுத்த பதினோரு மாசங்களுக்கும் எதை எந்த காரியத்தை செய்யும் போதும் இந்த காரியத்தை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் அப்படின்ற அச்ச உணர்வு ஒரு மூமினுடைய உள்ளத்தில் வந்துவிட்டால் அவனுக்கு மாதத்தில் பன்னெண்டு மாதமும் ரமலான் தான். பன்னெண்டு மாசமும் என்ன பண்ணுவான், அல்லாஹ்வை வணங்கக்கூடியவனாக, பள்ளிவாசல்களுக்கு வரக்கூடியவனாக இருப்பான். அப்ப இந்த ரமலான் மாசத்தினுடைய சிறப்புகள், லைலத்துல் கத்ருடைய சிறப்புகள், இரவு தொழுகையுடைய சிறப்புகள், அது எல்லாம் இன்ஷா அல்லாஹ் ஒண்ணு ஒண்ணா நம்ம ரமலானுடைய ஜும்மாக்களை பார்ப்போம். சுருக்கமாக இந்த மாதத்தை பயன்படுத்திக் கொள்ளும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, எவன் இந்த மாதத்தை பயன்படுத்திக் கொள்ளவில்லையோ அவன் மீது அல்லாஹ்வுடைய லானத் இறங்கட்டும், அவன் மீது அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கட்டும். நாங்க அப்ப இந்த மாதத்தை எவ்வளவு அருள்வளம் நிறைந்த மாதமோ அதை சரியாக பயன்படுத்தலை அப்படின்னா அது நமக்கு சோதனையாக மாறிவிடும். அதை சரியா பயன்படுத்தணும்னா ரமலானில் அதிகமாக எவ்வளவு முடியுமோ சடைவடையாமல் துவா செய்து கொண்டே இருங்க. உங்களுக்காக, குடும்பத்திற்காக, சமூகத்திற்காக, இந்த இந்த ஊருக்காக, இந்த ஊருடைய கல்வி வளர்ச்சிக்காக, பிள்ளைகளுக்காக, நம்முடைய மறுமை வாழ்வுக்காக, உலகெங்கிலும் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்காக, இன்றைக்கு இந்திய அளவில் உலக அளவிலும் ஒடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்காக, அநியாயக்கார அரசுகளுக்கு எதிராக இப்படி எந்தெந்த வகையெல்லாம் முடியுமோ அதிகமாக துவா செய்து கொண்டு இருங்கள். ரெண்டாவது விஷயம், ஒரு நாள்ல குறைஞ்சது ஒரு ஒரு மணி நேரம், எல்லா மணி நேரமும் இல்லாட்டி கூட ஒரு மணி நேரம் உங்களுடைய மொபைலு, உங்களுடைய என்ன பிற விஷயங்கள்லாம் ஆஃப் பண்ணிட்டு அல்லாஹ்வுடனான உரையாடல் வச்சுங்க. குரான் ஓதுறது, அல்லாஹ்வை நினைப்பது, திக்ரு செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை தினந்தோறும் ஒரு மணி நேரம் குறைஞ்சபட்சம் செலவு செய்வதற்கு முயற்சி செய்யுங்க. மூன்றாவது, இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய சட்டமான இந்த குரானை படிப்பதற்கு தினந்தோறும் ஒரு சில மணி ஒரு சில மணித்துளிகள் ஒதுக்கிக் கொள்ளுங்க. குறைஞ்சது ஒரு ஜுசு நான் வந்து அர்த்தத்தோடு ஓதுவதற்கு முயற்சி செய்கிறேன் என்று உறுதி உறுதி எடுத்துக்கொண்டு இந்த மாதத்துல ஒரு குரானை முழுமையாக முடிப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். நான்காவது, குரானை படிப்பதோடு மாத்திரமல்லாமல் இஸ்லாமிய நூல்களை படிங்க, ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறு படிங்க, சஹாபாக்களை பத்தி படிங்க, சஹாபியாக்களை பத்தி படிங்க. இன்னைக்கு இஸ்லாம் அறிவியல் என்னென்ன செஞ்சிருக்கு, இஸ்லாம் கல்விக்கு என்னென்ன கொடுத்திருக்கு, இது போன்ற பல்வேறு தலைப்பிலான இஸ்லாமிய நூல்களை வாங்கி படிங்க. ஐந்தாவது, இந்த ரமலான்ல அடுத்தவர்கள் கஷ்டப்படுறவங்க, சிரமப்படுறவங்க, கூடுதலாக உறவுகளுக்கு மத்தியில் நம்முடைய சொந்தத்திலே கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க, சிரமப்படுறவங்க இருப்பாங்க. அதில் ஒருவரையாவது உங்களால் முடிந்தால் இந்த ரமலானை தூக்கி விடுவதற்கு முயற்சி செய்யுங்கள். ஆறாவது, பசித்திருப்பவர்களுக்கு என்ன பண்ணுங்க, எந்த அளவுக்கு முடியுமோ அவர்கள் பசியை போக்குவதற்கு உதவி செய்யுங்கள். ஏழாவது, நோன்பு நோற்பதோடு மாத்திரமல்லாமல் நோன்பாளிகளுக்கு ஒரே ஒரு வேளையாவது நோன்பு திறப்பதற்கு உங்களால் உதவி செய்ய முடிந்தால் உதவி செய்யுங்கள். ஏன்னா நோன்பாளிக்கு கொடுப்பதை போன்ற கூலியை உங்களுக்கு தருவதாக அல்லாஹ் தஆலா வாக்களிக்கின்றான். ஏழாவது, நம்முடைய எல்லாருமே நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு நம்மளால விட முடியாத ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும். நல்ல மனிதர்களா இருப்பாங்க, அஞ்சு வேளை தொழுவாங்க, ஆனா சிகரெட்டை விட முடியாம இருப்பாங்க. அஞ்சு வேளை தொழுவாங்க, வேற ஏதாவது கெட்ட பழக்கத்தை விட முடியாம இருப்பாங்க. அஞ்சு வேளை தொழுவாங்க, அடுத்தவங்க பத்தி பசாது பேசுறது விட முடியாம இருப்பாங்க. இப்படி ஏதாவது ஒரு பழக்கத்தை எடுத்து வைத்துக் கொண்டு இந்த ரமலானுக்குள் அதை விட்டு நான் விலகுகிறேன் என்று உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் உறுதி எடுத்துக்கொண்டு அந்த பழக்கத்தை இந்த ரமலான் என்ன பண்ணுங்க, தூக்கி எறிவதற்கு முயற்சி பண்ணுங்க. எட்டாவது விஷயம், ரமலான் என்பதே அருள்குணம் நிரம்பியதுதான். ரமலானுடைய கடைசி பத்து இரவுகள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி பத்து இரவுகளை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அந்த கடைசி பத்து இரவில் தான் ஏதோ ஒரு இரவில் இறைவனுடைய லைலத்துல் கத்ர் இருக்கிறது. எனவே லைலத்துல் கத்ரை கடைசி பத்து தேடுங்கள் என்று சொன்னதற்கேற்ப அந்த கடைசி பத்துல அதிகமாக வெளியே வெளியூர் போறது, நல்ல விஷயத்துக்கு, நல்ல விஷயங்களுக்காக வெளியூர் போவது, இந்த மாதிரி விஷயங்களை முடிந்த வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. குறிப்பாக கடைசி பத்துல போய் பர்ச்சேஸ் பண்ற பாவத்தை செய்யாதீங்க. நிறைய நம்முடைய தாய்க்குலங்கள், பெண் பெண்கள் பார்க்கிறோம். நீ கடலூர் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா ஜவுளி கடையிலையும் கடைசி பத்து நாள் ஜே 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 நம்ம மக்கள் இருப்பாங்க. அந்த கடைசி பத்து நாட்கள் அந்த சந்தைகளில், அந்த கடை வீதிகளில் பொழுதை கழிப்பதற்கான இரவுகள் அல்ல. அந்த கடைசி பத்து இரவுகள் இறைவனுடைய அருளை தேடுவதற்கான இது. ட்ரெஸ் எடுங்க, வானாங்க, ரமலானுக்கு முன்னாடி எடுங்க, இல்ல குறைஞ்சபட்சம் முதல் இரவுகள் எடுத்து முடியுங்க. கடைசி பத்து நாட்களை எந்த காரணம் கொண்டும் வீணாக்க வேண்டாம். ஒன்பதாவது விஷயம், இந்த ரமலானில் உங்களால் முடிந்த அளவுக்கு ஈருலக கல்வி, அதாவது நீங்க நம்ம பிரிச்சு வச்சிருக்கிறோம் மார்க்க கல்வி, உலக கல்வி, அப்படி மார்க்கங்கள் எதுவுமே கிடையாது, எல்லாமே பயனளிக்கக்கூடிய கல்வி தான். அந்த மாதிரி கல்வியை கொடுக்கக்கூடிய அமைப்புகள், அந்த மாதிரி கல்வியை போதிக்கக்கூடியவர்கள், அந்த மாதிரி கல்வி பயிலக்கூடியவர்கள், இப்படி ஏதாவது ஒரு வகையில நான் ரசூலுல்லாஹி சொன்னாங்க, ஒரு முஸ்லீம் கற்பவனாக இருக்க வேண்டும், இரண்டாவது அல்லது கற்பிப்பவனாக இருக்க வேண்டும், அல்லது இந்த இருவருக்கும் உதவி செய்பவனாக இருக்க வேண்டும். இந்த மூன்றை தாண்டி நான்காவதாக இருப்பதற்கு ஒரு முஸ்லீமுக்கு அனுமதி இல்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப அந்த அடிப்படையில ஈருலக கல்வி வழங்கக்கூடிய மக்களுக்கு, அமைப்புகளுக்கு உதவி செய்வதை கடமையாக்கிக் கொள்ளுங்கள். இறுதியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயல்பாகவே தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். குறிப்பாக ரமலான் மாசத்தில் அவங்கள பத்தி சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீசக்கூடிய காற்றை விட வேகமாக தர்மம் செய்வார்கள். அப்ப அந்த அளவுக்கு, ஏன்னா இப்ப இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் சரி, நீ ரொம்ப ஏழையா இருக்க, ஒரே ஒரு பேரிச்சம்பழம் தான் இருக்கு, அதுல பாதி தர்மம் கொடுத்தாவது நீங்க என்ன பண்ணுங்க, நரக நெருப்பிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி சொல்றாங்க. எனவே அந்த அடிப்படையில ரமலானில் அதிகமாக தர்மம் செய்வதற்கு, அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி தர்மம் செய்வதற்கு நாம் வந்து முயற்சி செய்வோம். எனவே நம்ம இந்த உரையில என்ன கேட்டோமோ அதன் அடிப்படையில நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு இந்த ரமலான் மற்ற ரமலான்களை விட நம்முடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய, நம்முடைய வாழ்க்கையை இறைவனோடு நெருக்கமாக்கி வைக்கக்கூடிய ரமலானாக இருக்கட்டும். அல்லாஹ் தஆலா அத்தகைய நோன்பாளிகளாக வரக்கூடிய ரமலானை அடைந்து அதை முழுமையாக நிறைவேற்றி ரையான் என்று சொல்லப்படக்கூடிய சொர்க்கத்துல நுழையக்கூடிய நல்ல முஃமின்களாக அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்குவானாக என்று துஆ செய்தவனாக, துஆ செய்ய தூண்டியவனாக இந்த உரையை நிறைவு செய்கின்றேன்.